வணக்கம் தலைமையிலே. நான் இன்னைக்கு வந்து நேஷனல் ஜாகிரபிக் சேனலில் உள்ள புகைப்படங்கள்ல பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு புகைப்படம் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு குட்டி யானையை தாய் யானை மிக பத்திரமாக அழைத்து செல்வது போல ஒரு புகைப்படம் பார்த்தேன். அதை பார்த்தோன்னேயே எனக்கு அந்த குட்டி யானையாக இஸ்ரேல் கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த பெரிய தாய் யானையாக பாதுகாத்து கூட்டிச் செல்லும் தாய் யானையாக ரஷ்யா கண்ணுக்கு தெரிஞ்சது. இன்றைக்கு நான் பேச போகிற செய்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கலாம். பொதுவாக வந்து இஸ்ரேலுக்கு ரஷ்யா மிகப்பெரிய ஆதரவு கொடுப்பது போல் இல்லை, அரபுகளுக்கு துணையாக இருப்பார்கள் என்று உங்களுக்கு தோணும். ஆனால் இந்த செய்தியை கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த இஸ்ரேல் என்ற குட்டி யானை, குட்டி தேசத்தின் இறையாண்மைக்கு பிரச்சனை ஏற்பட்டால், அவர்களின் இருப்பிடத்துக்கு அவர்கள் இருப்பதற்கு பிரச்சனை ஏற்பட்டால், இந்த பெரிய தாய் யானைகளான இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, உங்களுக்கு இது ஆச்சரியமா இருக்கும். இவைகள் இந்த பெரிய தாய் யானைகள் அந்த குட்டி யானைக்கு சேதாரம் ஏற்படாது போல நிச்சயமாக பார்த்து கொள்ளும். இந்த செய்தி வந்து நான் முதல்ல எனக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து ஆதாரப்பூர்வமாக இஸ்ரேலிய உளவுத்துறையான மொசாத் இதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கிறாங்க. எப்பொழுதுமே மொசாத்தோட மிகப்பெரிய நடவடிக்கை எல்லாமே அந்த சமயத்தில் வெளியே சொல்லவே மாட்டாங்க, பிற்காலத்தில் அதை வந்து வெளியே சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு செய்தி வந்து நீங்கள் படிக்கிறீங்க, இஸ்ரேல் ஈரானை சென்று தாக்கியது விமானம் மூலமாக, இஸ்ரேல் விமானம் மூலமாக ஹவுதியை சென்று தாக்கியதுன்னு படிக்கிறீங்க. இந்த நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் எல்லையே கிடையாது, பல நாடுகளை தாண்டி போகணும். அப்போ எந்தெந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு உடந்தையாக உதவியாக இருந்தார்கள் என்று இப்ப சொல்ல மாட்டாங்க. பிற்காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு, சூடு ஆறிய பிறகு வெளிப்படுத்துவாங்க. அப்படி ஒரு காரியம்தான் இது. தம்ப்நெயில்ல வந்து நான் வச்சிருக்கிறேன், இஸ்ரேலை ஆசீர்வதித்த புட்டின் அப்படின்னு. அது அந்த வார்த்தை 100க்கு 100 சரியான வார்த்தை. அந்த உளவுத்துறை தலைவர் சொல்றாரு, புட்டின் he blessed us அப்படிங்கிற வார்த்தையை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அவர் எங்களை ஆசீர்வதித்தார், இஸ்ரேல் தேசத்தை ஆசீர்வதித்தார் சொல்லி அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரும். ரஷ்யா வந்து அரபு நாடுகளோடு, குறிப்பாக ஈரான், பிற அரபு நாடுகள், சிரியா, இன்னைக்கு வந்து பேச போற நாடு சிரியா தான். இந்த சிரியா இதை போன்ற நாடுகளோடு மிகப்பெரிய வியாபார தொடர்புகளை வச்சிருப்பாங்க.
ஆயுதங்களை மிக அதிக அளவு அவங்களுக்கு வியாபாரம் செய்வாங்க. இஸ்ரேலுடன் அந்த அளவுக்கு அவர்கள் அப்படி இருப்பதில்லை, ரஷ்யா இருப்பதில்லை. ஏன்னா அந்த இடத்துல அமெரிக்கா இருக்கு. ஆனா இதுல வந்து ரஷ்யா வந்து மிக அழகாக தெளிவாக சொல்லியிருந்தாங்க, வியாபாரம் என்பது வேறு, நட்பு என்பது வேறு அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. நமக்கே சில சமயம் சந்தேகம் வரும், நமக்கு ஈரானுக்கும் ஏகப்பட்ட வியாபார தொடர்பு இருக்கு, அது வியாபாரம் ஈரானோடு. அதே சமயத்தில் நமக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இருப்பது நட்பு. இது ரெண்டுமே வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். புட்டின் வந்து அதை தான் வந்து அவங்க அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தினார். நம்ம அரபு நாடுகளோட வியாபாரம் செய்கிறோம், அது வியாபாரம். ஆனா இஸ்ரேல் வந்து நமக்கு நட்பு தேசம், அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். இது சம்பவம் வந்து அப்ப சிரியால பாசர் அல் ஆசாத் அதிபராக இருக்கும்போது நடந்த சம்பவம் அது. இப்ப பாசர் அல் ஆசாத் விரட்டி அடிக்கப்பட்டு இப்ப ரஷ்யால தஞ்சம் புகுந்திருக்கிறாரு. அப்போ வந்து அவங்க வந்து அவர்கள் சொல்லியதுதான் சட்டம். முதல்ல அவங்க தகப்பன், அதுக்கப்புறம் அவருடைய மகன். கிட்டத்தட்ட 35-40 வருட கால சிரியாவின் ஆளுமை இந்த பாசர் அல் ஆசாத். அந்த சமயத்துல வந்து இந்த அரபுகளின் அயோக்கியத்தனம் இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஈரானில் அதிநவீன ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு, மிக அதிக நவீன ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டு ஈரானிலிருந்து ஈராக், ஈராக்கிலிருந்து சிரியா வந்து, சிரியாவிலிருந்து லெபனானில் உள்ள ஹிசபுல்லா பயங்கரவாதிகள் மற்றும் காசாவில் உள்ள ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத், PLO இந்த பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்கள் தங்கு தடையின்றி சென்றுட்டு இருந்துச்சு. இதுக்கு எல்லாமே மூல காரணமாக அமைந்தது சிரியா தான். தயாரித்தது ஈரான். இத்தனை நாடுகள் தாண்டி இந்த பயங்கரவாதிகள் அந்த கைகள் இந்த ஆயுதம் போய் இஸ்ரேலிய அப்பாவி மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்துல அந்த இஸ்ரேலிய அப்பாவி மக்கள் மரணமாவதற்கு காரணமான அத்தனை ஆயுதங்களுமே சிரியா வழியாக இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு வந்தது. அப்ப இந்த வர வழியில சிரியா தாண்டி தான் வருது. இஸ்ரேலிய விமானப்படை மூலமா தாக்குதல் நடத்தலாம், தாக்குதல் நடத்தி அவங்களெல்லாம் அழிக்கலாம், முடியாது இல்லை. ஆனா அங்க மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருந்தது. சிரியால ரஷ்யாவுடைய வான் பாதுகாப்பு சாதனம் இன்னைக்கு உலகத்துல நம்பர் 1, அதுக்கு இணைய எதுவுமே இல்லை. S-400 மற்றும் S-300 இந்த இரண்டு அமைப்புகளுமே சிரியாவில் நிலை நிறுத்தி வைத்திருந்தார்கள் ரஷ்யா இராணுவத்தினர். ஒன்று சிரியாவை காப்பாற்றுவதற்கு, இன்னொன்று ரஷ்யாவின் நலன்களை பாதுகாப்பதற்கு. ஏற்கனவே அந்த பகுதியில் வந்து பறந்த ஒரு ரஷ்ய போர் விமானத்தை துருக்கி வந்து சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க. அப்ப இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ரஷ்யா தன்னுடைய வான் பாதுகாப்பு பிரம்மாண்ட சாதனங்களை சிரியாவில் நிலைநிறுத்தியிருந்தாங்க. அதை இயக்கி கொண்டிருந்தது ரஷ்யா தான். அதை வந்து இடம் கொடுத்தது சிரியா, அதை இயக்கியது ரஷ்யா தான்.
ரெண்டு பேர்த்துக்குமே அதில் பெனிஃபிட், அனுகூலம் ரெண்டு பேர்த்துக்குமே கிடைச்சது. சிரியாவும் பாதுகாக்கப்பட்டது, ரஷ்யாவின் அனைத்து அதை இராணுவ அமைப்புகளுமே அந்த பகுதியில் பாதுகாக்கப்பட்டது. அந்த சமயத்தில் இந்த சிரியாவில் கடத்தி வரப்படும் ஆயுதங்களை போய் போர் விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தினா நிச்சயமா S-400 தப்பிக்க முடியாது இஸ்ரேலிய போர் விமானங்கள். அது நிச்சயம். அது இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும் S-400 வலிமையை பற்றி. இந்த S-400 வந்து வித விதமான ஏவுகணைகளை இந்த வானில் உள்ள அச்சுறுத்தல்களை அழிக்க வல்லது. எதுவுமே இந்த S-400 தப்பிக்கவே தப்பிக்காது. பொதுவாக வந்து ஒரு போர் விமானங்கள் இதை போன்ற தாக்குதலிருந்து தப்பிக்கணும்னா, இந்த ரேடார்களிருந்து தப்பிக்கணும்னா ஒன்று கீழே பறந்து வருவாங்க அல்லது ரொம்ப உயரமாக பறப்பாங்க. இப்படி இது ரெண்டு வேலை செய்தாலுமே S-400 இந்த விளையாட்டு ஆகவே ஆகாது. கிட்டத்தட்ட மிக கீழே வருகிற 10 மீட்டர் உயரம், அதாவது நீங்கள் கை கொஞ்சம் தாவுனீங்கன்னா எட்டி பிடிச்சிடலாம், அந்த உயரத்தில் வருகின்ற போர் விமானத்திலிருந்து 400 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்கிற அச்சுறுத்தலுமே அழிக்க வல்லது S-400. அப்போ இதை மீறி தாக்குதல் நடத்த முடியாது. இதில் S-400 அப்படிங்கும்போது இதில் 400 கிலோமீட்டர் செல்வது தான் மிக தூரம் செல்லும் ஏவுகணை, மிக தூரம் சென்று தாக்கும். இது எதுக்கு சிறப்பாக வடிவமைச்சு வச்சிருக்காங்கன்னா, பொதுவாக எதிரி நாடுகளில் airborne warning and control system aircraft ஒன்று இருக்கும். மிக பிரம்மாண்ட விமானம், பார்க்க விமானம் போல தோற்றம் அளிக்கும். இதனுடைய வேலை என்னன்னா, நமது நாட்டுக்கு வராது. இது பாகிஸ்தானில் நடந்துச்சு. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள்ள வராது. பாகிஸ்தானில் இருந்து கொண்டே அது வந்து உளவு பார்க்கும். இந்தியா முழுவதும் உளவு பார்த்து நீண்ட தூரம் நமது எல்லையை தாண்டியே இருக்கின்ற நம்ம இராணுவ கட்டமைப்பை புகைப்படங்களாக வீடியோக்களாக எடுத்து அந்த எதிரி நாட்டுக்கு, பாகிஸ்தானுக்கே அது கொடுக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து நம்ம மீது தாக்குதல் நடத்துவதற்கு மிக ஏதுவாக அமையும். இதை போன்ற பிரம்மாண்ட விமானங்களை தாக்குவதற்கு தான் இதில் 400 கிலோமீட்டர் செல்லுகின்ற ஏவுகணை. இதுக்குன்னு தான் அவங்க சிறப்பாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க S-400ல. உலகத்திலேயே நடந்த சண்டைகளில் மிக நீண்ட தூரம் உள்ள ஒரு வான் அச்சுறுத்தலை தகர்த்தது ஆப்ரேஷன் சிந்தூர்ல நடந்துச்சு. அங்கே வந்து அப்போ பாகிஸ்தானில் வந்து சாப் 2000 சொல்லி மிக பிரம்மாண்டமான உளவு பார்க்கும் விமானம் வந்து பாகிஸ்தான் வாங்கியிருந்தாங்க. அதை வந்து அந்த சண்டையின் போது இதில் சொல்லியது போல இந்தியா பக்கமே கொண்டாடல. நீண்ட தொலைவு அவங்க நிறுத்திக்கிட்டு இந்திய இராணுவத்தை உளவு பார்த்து புகைப்படம் வீடியோவாக கொடுத்துட்டு இருந்தாங்க, வீடியோக்களாக.
அதை தாக்கி அழித்தது தான், கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் போய் அழித்தது தான் உலக இராணுவ சண்டை வரலாற்றில் மிக தூரம் சென்று தாக்கியதாக பதிவானது. ஓகே, S-400ல இந்த 400 கிலோமீட்டர் செல்லும் ஏவுகணை அமைப்பு இதற்காக தான் இருக்கு. அதில் மிக குறைவான தூரம் செல்லும் ஏவுகணை, விதவிதமான ஏவுகணை அதில் இருக்கும். 10 மீட்டர்லேருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடியதான் மிக குறைவான துல்லியமாக செல்லக்கூடிய ஏவுகணை. இது எதற்காகனா எதிரிகளின் போர் விமானங்களை, அதுவுமே அதிநவீனமான போர் விமானங்களை வீழ்த்தக்கூடியதான் இந்த S-400 இருக்கிற சிறிய குறுகிய தூரம் செல்லக்கூடிய ஏவுகணை அமைப்பு. இது எல்லாமே இப்படி விதவிதமா விதவிதமா S-400ல தேவைக்கு ஏற்ப வைத்து கொடுத்துருக்கிறாங்க. இப்ப எல்லாமே தானியாங்கி முறையில் செயல்படக்கூடியவை. 24 மணி நேரங்கள், 365 நாட்கள், நொடிப்பொழுதுமே கண் இமைக்காமல் இந்த S-400 செயல்படும். அதோட ரேடார் வந்து பார்த்து கொண்டே இருக்கும். அச்சுறுத்தல் என்றால் உடனடியாக தாக்க கட்டளை கொடுத்து தாக்கிவிடும். இது வந்து தானியங்கி முறையில கண்டுபிடிக்கும். ஃப்ரெண்ட் ஆர் ஃபோ அப்படிம்பாங்க. அதாவது எதிரியா நண்பனா என்பதை அதை கிரகிச்சு கொள்ளும். இது எப்படி செஞ்சிருப்பாங்கன்னா, இப்போ S-400 இப்போ நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா நமது போர் விமானத்துக்கு சில குறியீடு வச்சிருப்பாங்க. அதை வந்து S-400ல பதிவு பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி குறியீடு இருந்தால் அது இந்தியாவின் போர் விமானம், இதை போல ஒரு குறியீடுகள் இருந்தால் இந்தியாவின் சாதனங்கள் அப்படின்னு சொல்லி சில பல குறியீடு அந்த போர் விமானங்கள் இருக்கும். அது எல்லாமே S-400 பதிவு பண்ணியிருப்பாங்க. அப்போ அது வந்து பார்க்கும். அது பார்க்கும்போது அதுக்கு தேவை, அதுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகள் அதில் இருந்தால் அது ஃப்ரெண்ட், அடிக்காது. அது எதுவுமே அதில் இல்லைன்னா அது எதிரி, போய் தாக்குதல் நடத்திடும். இதை போல மிக சிறந்த அமைப்பு S-400, S-300. இது ரெண்டுமே சிரியாவில் இருக்கு. ரஷ்யாக்காரர்கள் அதை இயக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதை மீறி இஸ்ரேல் சென்று தாக்குதல் நடத்துவது சாத்தியமற்ற காரியம். இது வந்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். ஏன்னா அவங்க இராணுவத்தை மிக சிறப்பான முறையில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க உலகம் பூரா. அப்போ இதுக்கு வேற வழியே இல்லை, ரஷ்யாவை மீறி தாக்குதல் நடத்த முடியாது. அப்போ இது யார்கிட்ட போய் பேசலாம் அப்படிங்கும்போது வேற வழியே இல்லை. இதை வந்து ரஷ்ய அதிபர் புட்டினிடம் சென்று நேரடியாக பேசுவதுதான் சிறந்த காரியம் என்று நினைத்து அன்றைய மொசாத்தின் தலைவர் யோசி கோஹன் அவருடைய பெயர், அவர் நேரடியாக ரஷ்யா சென்று கிரெம்ளின் மாளிகையில் புட்டினை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அதுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ரஷ்யாவிலிருந்து அனுமதியும் கிடைச்சது. அதுக்கப்புறம் நேரடியாக சென்று புட்டினையும் அந்த அதிகாரிகளையும் சந்தித்து இந்த கள யதார்த்தத்தை விளக்கினார். இப்படி பேரழிவு ஆயுதங்கள் ஈரானில் தயாரிக்கப்பட்டு ஈராக்கை தாண்டி சிரியாவிற்குள் வந்து அங்கிருந்து பிரிக்கப்பட்டு இந்த பயங்கரவாத இயக்கங்களான ஹிசபுல்லா, ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிஹாத், PLOக்கு போது அவர்கள் எங்களின் அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறார்கள். நாங்கள் போய் தாக்குதல் நடத்தலாம்னு நினைச்சா அங்கே S-400 உங்களுக்கு இருக்கு, S-300 இருக்கு, இது எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு, நீங்க தான் இதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அப்போ புட்டின் வந்து இந்த அரபுகளின் அயோக்கியத்தனத்தை புரிந்து கொண்டார். அதை பற்றி அவங்க அதிகாரிகள் விளக்கி சொல்லியிருக்கார். அதாவது சிரியா ஒரு பிரச்சனைன்னு போய் இஸ்ரேல்கிட்ட சண்டைக்கு போறது வேற, அது சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை. ஆனா இந்த அரபின் அயோக்கியத்தனத்தை பார்த்தீங்கன்னா எங்கோ தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் இந்த சின்னம் சிறு நாடான இஸ்ரேலை தாக்குவதற்கு, இந்த அப்பாவி மக்களை கொல்வதற்கு நாடுகளை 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 தாண்டி வந்து இந்த பயங்கரவாத இயக்கங்களுக்கு போய் சேருகிறது. அவர்கள் வந்து இந்த மக்களை கொல்கிறார்கள். ஆதாரப்பூர்வமாக இந்த மொசாத்தின் தலைவர் யோசி கோகன் வீடியோ ஆதாரங்களோடு விளக்கியிருந்தார். அப்ப இவனுக்கு பண்றது அயோக்கியத்தனம். அதனால் நிச்சயமாக இவர்களுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவாக நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி புட்டின் அவருடைய அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டார். அதுக்கப்புறம் வந்து புட்டின் வந்து யோசி கோகனுக்கு என்ன சொன்னார்னா, நீங்க வந்து சிரியாக்குள்ள தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக 10 நிமிடங்களுக்கு முன்பாக எங்களுக்கு சொல்லிவிட வேண்டும். அதாவது அந்த பகுதியில் S-400 S-300 இயக்கிய தலைவருடைய தனிப்பட்ட நம்பரை வாங்கி யோசி கோகன் கொடுத்தார். ஹாட்லைன் அப்படிம்பாங்க, இது பேர் ஹாட்லைன், சாதாரண தொலைத்தொடர்பு அல்ல. ஏன்னா சாதாரண தொலைத்தொடர்புல சில சமயம் கிடைக்காம போயிடலாம், பேசுகின்ற நபர் அந்த அலைவரிசையில் பிரச்சனை ஏற்படலாம். ஆனால் இந்த ஹாட்லைன்ல அது இருக்கவே இருக்காது. அந்த ஹாட்லைன் வசதியை இருவருக்கும் இடையே ஏற்படுத்தி கொடுத்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தாக்குதல் நடத்துவதற்கு முன்னாடி எங்களுக்கு சொல்லணும். அதாவது ரஷ்யாவிற்கும் அந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கும் சொல்லிடுங்க. தாக்குதல் நடத்திய பிறகும் எங்களுக்கு சொல்லிட்டு இந்த இடத்துல நாங்கள் தாக்குதல் நடத்திட்டோம்னு சொல்லிட்டு போயிடுங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை எல்லாருக்கும் பிறப்பித்து இஸ்ரேலுக்கு இந்த மிகப்பெரிய தயவை புட்டின் காட்டினார். அதுக்கப்புறம் யோசி கோகனை தனிப்பட்ட முறையில் அழைத்து சென்று அவரை ஆசீர்வதித்தார். இது யோசி கோகன் பதிவு பண்ணியிருக்கார். He blessed us, அதாவது அவரை மட்டுமல்ல இஸ்ரேல் தேசத்தையே ஆசீர்வதித்தார்னு சொல்லி அதில் கூறப்படுது. அதனால தான் அந்த புகைப்படத்தை வச்சேன். ஒரு குட்டி யானையை தாய் யானை பத்திரமாக கூட்டி போவது போல. இது நடந்து முடிஞ்சு அவங்க இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேலுடைய பிரதமர் மற்றும் இராணுவத்துக்கு வந்து இந்த ரஷ்யாவின் கரிசனையை யோசி கோகன் விளக்கி கூறினார். எத்தனை தாக்குதல் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 220 பிரம்மாண்ட தாக்குதல்கள் சிரியாவுக்குள் இந்த ஈரானிலிருந்து கடத்தி வரப்பட்ட ஆயுதங்கள் மீது 220 பிரம்மாண்ட தாக்குதலை இஸ்ரேலுடைய வான்படை நடத்தி காட்டியது. ஒரே ஒரு இஸ்ரேலிய போர் விமானம் இதில் அடிவாங்கல, பத்திரமாக தாக்குதல் நடத்திட்டு திரும்பி வந்தாங்க. இந்த 220 தாக்குதல் நடத்தும் போதுமே ரஷ்ய அதிபர் சொன்னது போல 10 நிமிஷத்துக்கு முன்னாலே கூப்பிட்டு அங்கே S-400 இயக்கும் தலைவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டு ரஷ்யாவுக்கும் கூப்பிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த 220 பிரம்மாண்ட தாக்குதலை நடத்திவிட்டு தாக்குதலை முடிச்சோனையுமே நாங்கள் இந்த தாக்குதலை வெற்றிகரமாக முடிச்சோன்னு சொல்லிட்டு அதை பதிவு செய்துவிட்டு இஸ்ரேலுக்கு திரும்பி வந்தாங்க. இது ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு என்று சொல்லி அந்த யோசி கோகன் பதிவு பண்ணியிருந்தார். குறிப்பாக புட்டின் இஸ்ரேல் தேசத்தை ஆசீர்வதித்து ஜெபம் செய்தது மிக நெகிழ்ச்சியானது, நெகிழ்ச்சியாக இருந்து சொல்லி பதிவு பண்ணியிருந்தார். இதுல வந்து ரஷ்யாவுடைய இரண்டு பெருந்தன்மை வந்து வெளிப்படும். இத்தனை தாக்குதல் நடத்துவதற்கு அதுக்கப்புறம் ஈரானிலிருந்து வந்த ஆயுதங்கள் இந்த பயங்கரவாதிகள் கைகள் போய் சேராமல் இருந்தது காரணமே முதுகெலும்பாக இருந்தது ரஷ்யா தான். ஆனா எந்த ஒரு காரணம் கொண்டும் தம்பட்டம் அடிக்கல. இப்ப வரைக்கும் ரஷ்யா சொல்லல, நாங்க தான் வந்து இஸ்ரேலிய போர் விமானங்களை அனுமதித்தோம், நாங்கள் நினைத்திருந்தால் அதை அழித்திருப்போம், எங்களிடம் வந்து இஸ்ரேல் மன்றாடி கேட்டுக்கொண்டார்கள். இது எதுவுமே ரஷ்யா இப்ப வரைக்கும் பதிவு நம்ம பெருந்தன்மை காக்கிறார்கள். அதே சமயத்தில் வெளிக்கொண்டது வந்து யோசி கோகன் தான் அவருடைய புத்தகத்தில் இது எழுதியிருந்தாரு. இந்த புத்தகத்தில் எழுதுறதுக்கு முன்னாடியே இந்த சம்பவம் வந்து எனக்கு தெரியும். இந்த யானைகளின் புகைப்படத்தை பார்த்தோன்னே இந்த சம்பவம் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு, உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அதே போல இன்னொரு பெருந்தன்மை இதில் ரஷ்யாட்ட பார்க்கலாம். இதுல வந்து ரஷ்யாவுடைய S-400 அமைப்பு, S-300 அமைப்பு அங்கே இருக்கு. அதை மீறி இஸ்ரேலுடைய விமானப்படை தாக்குதல் நடத்துது அப்படின்னா அப்ப அந்த S-400 செயல்பாடே கேள்விக்குறியாக மாறும். இது பிரம்மாண்டமான சாதனம், மிக விலை உயர்ந்தது. அப்போ அதோடைய செயல்பாடு வந்து கேள்விக்குறியா மாறுது. ஆனா அதை பத்தியுமே அந்த வியாபாரத்தை பத்தி ரஷ்யா கொஞ்சமா அதில் கவலைப்படல. இதுதான் சொல்றது, வியாபாரங்கள்லாம் வேற, நட்பு என்று வந்தால் அது வேறன்னு சொல்லி இந்த ரெண்டு பெருந்தன்மையை ரஷ்யாவிடம் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த S-400 வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக செயல்படும் என்று நிரூபித்து காட்டியது. இஸ்ரேல் வந்து அங்க அதை நிரூபித்து காட்டவில்லை. அதற்கு நேர்மாறாக இந்திய ராணுவம் அதை நிரூபித்து காட்டியது. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்தது S-400 தான். உலகம் முழுவதற்கும் S-400 வலிமையை இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெளிப்படுத்தியது. அதுக்கப்புறம் S-400க்கு ஏகப்பட்ட ஆர்டர்கள் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு ஏகப்பட்ட நாடுகள் போய் கேட்டாங்க. நமது இந்தியாவை இன்னும் அதிக S-400 வேணும், இன்னும் அதிகமாக S-400க்கு மீறிய S-500 எங்களுக்கு வேணும், இந்தியாவில் செய்வதற்கு குஷாக் அப்படின்னு செய்கிறோம், அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் சொல்லி மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை ரஷ்யாவிடம் போட்டிருக்கோம். உலகம் முழுவதும் S-400 இப்போ அதிக டிமாண்டாக போகுது. அதற்கு இந்தியாவின் தாக்குதல் ஒரு காரணமாக அமைஞ்சது. நிச்சயமாக ரஷ்யாவை வந்து பாராட்டாமல் இருக்க முடியல. அதான் இந்த உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த இஸ்ரேல் என்ற குட்டி தேசம், இந்த குட்டி யானையுடைய இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் இந்த அயோக்கிய அரபு நாடுகளிலிருந்து, அயோக்கிய இஸ்லாமிய நாடுகளிலிருந்து ஒன்று சேர்ந்து கொண்டு, இதை போல நாடுகளை தாண்டி நாடுகளை தாண்டி இந்த அயோக்கியர்கள் ஒன்று சேர்ந்து இந்த குட்டி இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் வரும் என்றால், இந்த பெரிய தாய் நாடுகள், தாய் யானைகள், அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா, சீனா, சீனாவே நிச்சயமாக விட்டு கொடுக்க மாட்டாங்க இஸ்ரேல். எனக்கு தெரியும், சீனா இந்த பயங்கரவாத இஸ்லாமியத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பான நாடு. அது வெளியே அவங்க சொல்லிக்கிறதில்ல. ஆனால் மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய பயங்கரவாதத்தை வேறறுத்தது சீனா தான். அவர்களெல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தைரியமாக இஸ்ரேல் செயல்படலாம். கூடுதலாக ஒரு தகவல் சொல்லி முடிச்சுக்கிறேன். F-35 போர் விமானங்கள், இது அமெரிக்காவுடையது. இன்றைய நிலைமைக்கு மிக நவீனமானது என்று சொல்லப்படுகிறது. இது வந்து அமெரிக்கா வந்து அதை தாண்டி இஸ்ரேலுக்கும் கொடுத்துருக்காங்க F-35. இன்றைக்கு வந்து இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதல் எல்லாத்தையுமே F-35 மூலமாக தான் நடத்திட்டு இருக்காங்க. அதே F-35 போர் விமானத்தை இன்னைக்கு சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா விற்கிறார்கள். மிகப்பெரிய அளவில், மிக எண்ணிக்கையில் பெரிய அளவில் விற்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஒருவேளை இந்த இஸ்லாமிய அரபு நாடான சவுதி அரேபியா நாளை அந்த F-35 எடுத்துட்டு வந்து மிக விரைவில் வந்துடலாம் இஸ்ரேலுக்கு, இஸ்ரேல் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அமெரிக்கா உலகத்திற்கு கொடுக்கின்ற F-35லாம் வேற, இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற F-35 வேற. அது புரிஞ்சுக்கணும். இந்த சவுதிக்கு கொடுக்கப்படுகின்ற F-35ல சவுதி அரேபியா இஸ்லாமிய நாடுகளை தாக்கலாம், அரபிய நாடுகளை தாக்கலாம், அதை அவர்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா எக்காரணம் கொண்டும் இஸ்ரேலை தாக்கக்கூடாது. இஸ்ரேலிடம் கொடுத்து வைத்துள்ள F-35 அதைவிட மிக உயர்வான நிலையில் உள்ளதுதான் இஸ்ரேல் கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து அமெரிக்காவை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது, இந்த சவுதி அரேபியா போன்ற நாடுகள். ஏன்னா அவர்கள் தயாரித்த F-35ல எந்த மாறுபாடுமே இல்லை, உலகம் முழுவதும் விற்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு என்று கொடுக்கும்போது தனிச்சிறப்பாக செய்கிறார்கள். அதான் சொல்றேன், தாய் யானை அமெரிக்கா இந்த இஸ்ரேலை விட்டு கொடுக்கவே கொடுக்காது. அப்ப சவுதி அரேபியாவின் விளையாட்டு இஸ்ரேல்கிட்ட எடுபடாது, இஸ்ரேல்கிட்ட வரக்கூடாது. அதை தாண்டி அவன் எங்க வேணாலும் போய்க்கலாம். இதுதான் வந்து அமெரிக்காவின் நிலைப்பாடு. இன்னுமே இன்னொரு கூடுதல் தகவல், இதுபடி போர் விமானங்கள் F-35, F-16லாம் இஸ்ரேல் வந்து அமெரிக்காட்ட வாங்குவாங்க, அப்படியே உபயோகப்படுத்த மாட்டாங்க. அவர்களுக்கு தேவையான வகையில் அதை மாற்றிக்கொள்ளலாம், இன்னும் நவீனப்படுத்திக்குவாங்க. கூடுதலான ஆயுதங்கள், கூடுதலான ரேடார்கள்லாம் செய்து அதை மாட்டிக்குவாங்க. அதற்குமே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சிறப்பான அனுமதி கொடுத்து வச்சிருக்கு. இந்த யானை புகைப்படத்தை பார்த்தோன்னே இந்த சம்பவங்கள்லாம் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. நிச்சயமாக இந்த பெரிய நாடுகள் பாராட்டப்பட வேண்டிய நாடுகள். இந்த ஒற்றைக்கு ஒரு சின்ன நாடான இஸ்ரேல் இந்த அயோக்கிய அரபுகள், இஸ்லாமிய பயங்கரவாத நாடுகளில் சிக்கி அழிவை சந்திக்கலாம் என்ற நிலைமை வரும்போது இந்த பெரிய நாடுகள் அதை விட்டு கொடுக்காமல் அதன் இறையாண்மையை பாதுகாப்பது, குறிப்பாக இன்றைய பதிவில் கூறப்பட்ட ரஷ்யா பெருந்தன்மையோடு அவர்கள் செய்த உதவியை உலகத்திற்கு சொல்லி காட்டாமல் இருந்தது. தனிப்பட்ட முறையில் மொசாத் தலைவர் யோசி கோகனை அழைத்து சென்று புட்டின் ஜெபம் செய்து ஆசீர்வாதம் பண்ணியது யோசி கோகனையும் இஸ்ரேலையும் என்னால் ஒரு மறக்க முடியாத பதிவாக மாறுச்சு. நன்றிகள்.